அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தங்கம் வாங்கவே முடியாது என்று நினைப்பவர்கள் கூட இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த ஒரு வரியை சொல்லி பாருங்கள், பெட்டி பெட்டியாக தங்க நகைகள் சேரும். மேலும் அடகு வைத்த நகைகளை கூட உடனடியாக மீட்க முடியும். நம்ம யூடியூப் சேனல்ல தங்கம் சேர்வதற்காகவும் அடகு வைத்த நகையை மீட்பதற்கும் நிறைய தாந்திரீக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு நாம ஜப முறை. ஒரு வரின்னு சொல்வதை காட்டிலும் ஐந்து வார்த்தைகள்னு கூட சொல்லலாம். எந்த நாள் எந்த நேரத்தில் இந்த நாம ஜபத்தை நம்ம பயன்படுத்தணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நம்ம சேனல்ல பொதுவாக நிறைய பேர் நீங்க கேட்டிருந்த ஒரு விஷயம், அடகு வைத்த நகைகளை மீட்பதற்கான சுலபமான வழிகள் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. அடகு வைத்த நகைகளை மீட்பதற்குன்னு மட்டும் கிடையாதுங்க, நிறைய புதிய தங்க நகைகளை வாங்குவதற்கான வாய்ப்புகளையும் தரக்கூடிய அற்புதமான நாம ஜபத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும், உடனடியாக பலன்களை கொடுக்கக்கூடியவை. அதன் அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிம்பிளான ஒரு மெத்தட், உடனடியாக நமக்கு பலனையும் கொடுக்கக்கூடியது. பொதுவாகவே தங்கம் வாங்கணும்னாலே அதற்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் நமக்கு தேவை. வாங்கிய தங்கம் வீட்டில் தங்கணும்னாலும் அதற்கு ஒரு நல்ல தெய்வீக ஆற்றல் நமக்கு தேவை. இந்த இரண்டு விஷயங்களையும் நமக்கு சேர்த்து வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாம ஜபத்தை தான் நம்ம பார்க்க போறோம். விநாயக பெருமானுடைய தங்க வசிய திருநாமம் அது. பொதுவாகவே விநாயக பெருமானை வழிபட்டாலே அத்தனை விதமான தடைகளும் தடங்கல்களும் விலகி மகத்தான வெற்றியை நம்மால் பெற முடியும். மேலும் பொதுவாகவே விநாயக பெருமானுடைய வழிபாடு மிகவும் எளிமையானது. இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த நாம ஜபத்தை செய்வதற்கு பெரிய அளவுல எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. நிறைய தங்க நகைகள் வாங்கணும், அடகு வைத்த நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணுங்க. குறைந்தபட்சம் தொண்ணூறு நாட்களுக்கு, மூன்று மாதங்களுக்கு இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த ஒரு வரி நாம ஜபத்தை நீங்க செய்தாலே போதும். தங்கத்தை ஈர்ப்பதற்கான அத்தனை விதமான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு ஏற்படும். ஏதாவது ஒரு வழியில நல்ல பணவரவு ஏற்பட்டு தங்கத்தை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். தங்கம் விற்கக்கூடிய விலைக்கு எல்லாராலும் தங்கத்தை வாங்க முடியுமான்னு சில பேர் நீங்க நினைக்கலாம். ஆனால் முழு நம்பிக்கையோட இந்த நாம ஜபத்தை நீங்க சொல்லி பாருங்க.
இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் யார் வேணாலும் தங்கத்தை வாங்க முடியும். இந்த திருநாமத்தை நீங்க சொல்ல சொல்ல உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும். ஒரு நாள் கூட இடைவெளி எடுக்காம தொடர்ந்து தொண்ணூறு நாட்களுக்கு இந்த திருநாமத்தை நீங்க சொல்லி பாருங்க. கண்கூடாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த திருநாமத்தை நீங்க சொல்லலாம். ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு முறை டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் நீங்க சொன்னாலே போதும். இந்த இருபத்தி ஏழு அப்படின்றது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கக்கூடியது. எண்ணிக்கை ரொம்பவுமே முக்கியம். தினமுமே கரெக்டா இருபத்தி ஏழு முறை இந்த திருநாமத்தை நீங்க சொல்லிடுங்க. எண்ணிக்கை குறைவாக இருப்பதனால நீங்க நின்னுட்டே சொல்லிடலாம். முடியாதவங்க நீங்க உட்கார்ந்தும் சொல்லலாம். தரையில உட்கார்றவங்க மட்டும் ஒரு சின்ன விரிப்பு நீங்க போட்டுக்கணும். புடவை வேஷ்டி போல துணிகளை போட்டுட்டு அதற்கு மேல நீங்க உட்கார்ந்து இந்த திருநாமத்தை சொல்லுங்க. வயதானவர்கள் மற்றும் தரையில உட்கார முடியாதவங்க நீங்க சேர்ல கூட உட்கார்ந்துக்கலாம். வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த திருநாமத்தை நீங்க சொல்லலாம். வீட்ல அல்லது ஆபீஸ்ல நீங்க சேர்ல உட்கார்ந்தாலும் சரி, அல்லது கோவில்களில் நீங்க தரையில உட்கார்ந்தாலும் சரி, விரிப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. முடிந்தவரை நீங்க நின்னுட்டே இந்த மந்திரத்தை சொல்லிடுங்க. முடியாதவங்க மட்டும் நீங்க உட்கார்ந்து சொல்லுங்க. எந்த நாள் அன்னைக்கு இந்த நாம ஜபத்தை நம்ம ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்தோம்னா வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, மூன்றாம் பிறை மற்றும் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இந்த திருநாம ஜபத்தை நீங்க ஆரம்பிக்கலாம். இப்ப நம்ம பார்த்த நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள் அன்னைக்கு இந்த நாம ஜபத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்துல மூன்று சிறப்பான நாட்கள் இருக்குங்க. வரும் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி வளர்பிறை வெள்ளிக்கிழமை, அன்றைய தினம் சதுர்தசி திதி இருக்குங்க. பொதுவாகவே தங்கம் வாங்குவதற்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு திதி என்னன்னு பார்த்தோம்னா இந்த சதுர்தசி. அடுத்ததாக பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை பௌர்ணமி இருக்குங்க. அன்றைய தினமும் நீங்க ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை சங்கடகர சதுர்த்தி. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழிக்கான அர்த்தத்தையும் நம்ம நிறைய பதிவுகள்ல பார்த்திருக்கோம். சோ புதன்கிழமை மற்றும் சங்கடகர சதுர்த்தி சேருகின்ற அற்புதமான அந்த நாளிலும் நீங்க இந்த நாம ஜபத்தை ஆரம்பிக்கலாம். இது போல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, வளர்ப்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி மற்றும் மூன்றாம் பிறை நாட்களில் இந்த நாம ஜபத்தை நீங்க ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து தொண்ணூறு நாட்களுக்கு இந்த நாம ஜபத்தை நம்ம செய்யணும். அதனால தாங்க நான் ரிப்பீட்டடா சொல்றேன், நடுவுல ஒரு நாள் கூட பிரேக் எடுக்க கூடாதுங்க. பெண்களாக இருக்கிற பட்சத்துல தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த திருநாம ஜபத்தை நீங்க தாராளமாக செய்யலாம். இடைவெளி எடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. தினமும் குளிச்சுட்டு தான் இந்த நாம ஜபத்தை செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பிரஷ் பண்ணிட்டு, அதாவது நீங்க பல் துலக்கி முகம் கழுவிட்டு இந்த திருநாமத்தை சொல்லலாம். தெற்கு திசை சவுத் டைரக்ஷனை தவிர்த்து மற்ற எந்த திசையை நோக்கி வேணாலும் இந்த திருநாமத்தை நீங்க ஜபம் செய்யலாம். வாய்விட்டும் நீங்க சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளேயும் நீங்க சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் டைமிங்ஸ் பார்த்தோம்னா விடியற் காலை நான்கு மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரம். அதே போல மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை இருக்கும். இந்த இடைப்பட்ட நேரத்திலும் இந்த நாம ஜபத்தை நீங்க செய்யலாம். தினமும் ஒரே நேரத்தை தான் ஃபாலோ பண்ணணும்னு கிடையாதுங்க. இப்ப நம்ம பார்த்த டைமிங்ஸ்ல எப்ப நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களோ அந்த நேரத்தில் இந்த திருநாமத்தை நீங்க சொல்லலாம். அசைவம் சாப்பிடுறவங்களாக இருந்தால் இந்த திருநாமத்தை சொல்லிட்டு அதற்கு பிறகு நீங்க நான்வெஜ் எடுத்துக்கலாம். அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த திருப்பெயரை நம்ம சொல்லக்கூடாதுங்க. இன்கேஸ் நீங்க ஊருக்கு போறீங்க, ஒரு ட்ரிப்புக்கு போறீங்க, அல்லது உறவினர்கள் வீட்டுக்கு நீங்க போறீங்கன்னா கூட அந்த இடத்துல இருந்து இந்த திருநாமத்தை நீங்க சொல்லுங்க. ஒரு நாள் கூட நீங்க இடைவெளி எடுத்துறாதீங்க. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, வேற எந்த வகையான தீட்டாக இருந்தாலுமே இந்த திருநாமத்தை நீங்க சொல்லலாம். சரிங்க, மேக்சிமம் எல்லா டீடைல்ஸுமே நம்ம கவர் பண்ணிட்டோம். நாம் சொல்ல வேண்டிய அந்த திருப்பெயர் என்னன்றதை பார்க்கலாம். இப்ப நம்ம டிஸ்பிளேல கூட தெரியுது பாருங்க. ஓம் தங்க கணபதி வசிய வசிய நமக. ஓம் தங்க கணபதி வசிய வசிய நமக. ஓம் தங்க கணபதி வசிய வசிய நமக. அவ்வளவுதாங்க. மிக மிக எளிமையான தங்க கணபதியின் வசிய மந்திரம் இது. முழு நம்பிக்கையுடன் கவனம் சிதறாமல் தங்க கணபதியை மனதார நீங்க நினைச்சுக்கிட்டே இந்த திருநாமத்தை சொல்லுங்க. தங்கம் வாங்கவே முடியாதுன்னு நினைக்கிறவங்க கூட மூன்றே மாதங்களில் ஒரு சின்ன தங்க நகையாவது நீங்க வாங்கிடுவீங்க. அதே நேரத்தில் அடகு வைத்த நகையையும் மின்னல் வேகத்தில் மீட்பதற்கான வாய்ப்புகள் அமையும். அடுத்ததாக ஒரு சின்ன தகவல். இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அவர் மைண்ட் சோல்ஜர் தாங்க நம்ம சேனலுடைய அபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஐடி. ஆல்ரெடி நிறைய பேர் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. புதியதாக பார்க்கறவங்களுக்காக இன்னொரு முறை நான் சொல்றேங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ற எல்லாருமே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள், ஷார்ட் வீடியோஸ் மற்றும் போட்டோஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கறவங்களுக்கு தெரியும், மொத்தம் மூன்று சேனல்களை நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மைண்ட் சோல்ஜர், டிவைன் ரூட் மற்றும் கார்த்திக்ஸ் ப்ரெடிக்ஷன். இந்த மூன்று சேனல்கள்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான வீடியோஸோடைய லிங்கையும் இப்போ இன்ஸ்டாகிராம்ல நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்க ஏதாவது முக்கியமான வீடியோஸ் மிஸ் பண்ணியிருந்தா கூட அதுல நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.